சேல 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 கட்டினா குறு குறு குறுன்னு பாப்பாங்க. குட்டை குட்டை கவுன போட்டா குறுக்கா மறுக்கா பாப்பாங்க. சேலை பிளவுஸோ சின்ன கவுனோ ட்ரெஸ்ஸில் ஒன்றும் இல்லைங்க. ஆசை வந்தா சுத்தி சுத்தி அலையா அலையும் ஆம்பளை புத்தி. ஓ சொல்றியா மாமா, ஓ ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமா, ஓ ஓ சொல்றியா மாமா.
ம், அப்பா கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. நல்லா கனவா கண்டுக்கிருந்தேனே. சரி, திரும்ப கனவு பண்ணுவோம். சமந்தா வருவாளான்னு தெரியலையே. ம், வரட்டும். அம்மா வந்திருக்கேன்டா. அம்மாவா? அண்ணே பக்கி பயந்துட்டேன் பக்கி. ம், என்னங்கப்பா சொல்லாம கொள்ளாம மொத்தமா கிளம்பி வந்துட்டீங்க? அண்ணே என்னமோ மறைக்கிற. ஏ, எங்களுக்கு தெரியும் பிள்ளைங்களுக்கு கரெக்ட் பண்ணி வச்சிட்டடா. அப்படியா? எங்க கொஞ்சம் தள்ளி மருமகளை பாப்போம். வீட்டு ஓனருக்கு பயந்துக்கு இருக்கேன். மூணு மாசமா வாடகையே தெரியல. இப்ப நீங்க வேற வந்து நின்றுக்கு இருக்கீங்க. என்ன சொல்ல போறாலோ இந்த கிழவி. இருங்க இருங்க, இந்த கிழவி இருக்கான்னு பாத்துருவோம். இவருக்கு இம்முட்டு பயம் பயப்படுறியா? இருடா போறேன். எருமை இன்னும் நீ திருந்தவே இல்லையா? மால்ல பாத்ரூம் எங்க இருக்குன்னு சொல்லி வவுத்த கலக்குதுனே. அங்க இருக்கு போ. அதா இதானே? இங்கே வாரு, எம்முட்டு மறைக்க போட்டிருக்கியான்னு. பொம்பளை இல்லாத வீடும் சரியாத்தான் இருக்கு. மா என்ன கண்ணு சோ நீயா வாக்குவ? ஆமாம்மா.
அது இருக்கட்டும்மா, எதுவுமே சொல்லாம வந்து நின்றுருக்கீங்க. ஏலே, உனக்கு எத்தனை ஃபோன் வந்தது? எப்போ பார்த்தாலும் பிரியாவா இருக்குன்று. அது பிரியா இல்லைம்மா, பிஸியாக இருக்கும் வந்திருக்கோம். அந்த பக்கத்து வீட்டுக்காரருக்கு ஃபோன் அடிச்சுன்னா யார் கூடயும் தொடர் இருக்குன்னு தொடர் இருக்குன்னு சொல்கிறா. உங்கள் அப்பனுக்கு ஒரு அவசரம் ஃபோன் போட்டால் ஃபோன் எடுக்க மாட்டேற. அப்பாவுக்கு அவசரமா? என்னாச்சுமா? இந்த சீத்திரும் வெப்பத்தில் இருந்துக்கிட்டா மாதம் மாதம் பிள்ளை பணம் அனுப்புறேன், ரொம்ப கஷ்டப்படுவேன்.
உன்னை பெற்றதில் பெருமை கொள்ளுது நாடு. உலக நாயகனே, உலக நாயகனே, கண்டங்கள் கண்டு வியக்கும் இனி ஐநாவும் will call you man. Come dance with me. Come dance with me before you go. உடல் கொண்ட மனிதன் ஓரவதாரம், உள்ளத்தின் கணக்கில் நூறவதாரம். முகங்களை உரித்து மன்னங்களை படித்து பெருங்கொண்ட அறிவு கொண்டான்.